தற்போதைய உடனுக்குடன் நேரலையை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஃபெஞ்சல் புயலின் போது விழுப்புரத்தில் கொட்டி தீர்த்த மழையால் குடியிருப்புகளை மழை வெள்ளம் சூழ்ந்து இன்னும் வடியவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 20 நாட்களை கடந்தும் மழை வெள்ளம் வடியாமல் இருப்பதால் பொதுமக்கள் கடுமையான இன்னலுக்கு ஆளாகியுள்ளனர். உடனுக்குடன் நேரலையில் இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு விழுப்புரத்திலிருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் பரணிராஜ். வணக்கம் பரணிராஜ், 20 நாட்களை கடந்தும் இன்னும் மழை வெள்ளம் வடியாமல் இருக்கிறது. இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க பரணிராஜ்.
கடந்த 30ஆம் தேதி பெஞ்சல் புயல் கரையை கடந்த போது விழுப்புரம் மாவட்டத்தில் கொட்டி தீர்த்த வரலாறு காணாத மழை பொழிவு காரணமாக ஏராளமான வீடுகளை வெள்ளம் சூழ்ந்து அதில் வசித்து வந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்களுக்கு பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தியது. இந்நிலையில் வீடுகளை சூழ்ந்து நின்ற வெள்ள நீரை வடிய வைப்பதில் விடியா திமுக அரசும் மாவட்ட நிர்வாகமும் துளியளவும் கூட அக்கறை காட்டாத காரணத்தால் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டு 20 நாட்களை கடந்து விட்ட போதிலும் கூட பல இடங்களில் மழை நீர் வடியாமல் அப்படியே தேங்கி நிற்கிறது. இதனால் கழிவு நீருடன் கலந்த மழைநீர் பல நாட்களாக வீடுகளை சுற்றி அப்படியே தேங்கி நிற்பதால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு அந்த தண்ணீரில் இருந்து கொசு பூச்சிகள் உருவாகி அதன் மூலம் அப்பகுதிகளில் வசித்து வரும் பொதுமக்களுக்கு தொற்று நோய் மிக வேகமாக பரவி வருகிறது. குறிப்பாக விழுப்புரம் மற்றும் விக்கிரவாண்டி நகரங்களை சுற்றிலும் உள்ள ஏராளமான கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்களுக்கு தொற்று நோய் பரவி சளி, காய்ச்சல், வயிற்றுப்போக்கு போன்ற பல்வேறு உடல் உபாதைகளுக்கு ஆளாகி வருகின்றனர். இதன் காரணமாக முண்டியம்பாக்கத்தில் உள்ள விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மட்டும் காய்ச்சல், வயிற்றுப்போக்கு போன்ற சிகிச்சைக்காக 200க்கும் மேற்பட்டோர் காய்ச்சல் பிரிவில் உள்நோயாளிகளாக அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இது தவிர வழக்கமாக சளி, காய்ச்சல், தொற்று நோய் போன்றவற்றிற்கு சிகிச்சை பெற வெளி நோயாளிகள் பிரிவிற்கு நாள்தோறும் 200 முதல் 300 பேர் வரை மட்டுமே வந்து சென்ற நிலையில் தற்போது 500 முதல் 600 பேர் வரை சிகிச்சை பெற வருகின்றனர். இதனால் காய்ச்சலுக்காக சிகிச்சை பெற வருவோரின் எண்ணிக்கை 2 மடங்காக அதிகரித்திருக்கிறது. ஏற்கனவே மழை வெள்ளத்தால் உடைமைகளை இழந்து தவித்து வந்த பொதுமக்கள் தற்போது தேங்கியுள்ள கழிவு நீருடன் கலந்த மழைநீரால் தொற்று நோய்கள் பரவி காய்ச்சலால் தவித்து வரக்கூடிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கின்றனர். எனவே 20 நாட்களுக்கும் மேலாக தேங்கியுள்ள கழிவு நீருடன் கலந்த மழைநீரை உடனே அகற்ற நடவடிக்கை எடுப்பதுடன் காய்ச்சல் பரவும் இடங்களில் எல்லாம் சிறப்பு மருத்துவ முகாம்களை நடத்தி பொதுமக்களுக்கு உயர்தர சிகிச்சை அளிக்க மாவட்ட நிர்வாகம் முன்வர வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக இருந்து வருகிறது. ஜனனி.
பரணிராஜ், தற்போது 20 நாட்களுக்கு மேலாக மழை வெள்ளம் வடியாமல் உள்ள அந்த இடத்தில் மழை வெள்ளத்தை அகற்ற மாநகராட்சி அதிகாரிகள் ஏதேனும் நடவடிக்கை எடுத்துள்ளார்களா அல்லது அதிகாரிகள் தரப்பிலிருந்து ஏதேனும் தெரிவிக்கப்பட்டுள்ளதா பரணிராஜ்?
அதாவது விழுப்புரம் நகருக்குட்பட்ட பகுதிகளில் வெள்ள நீரை வடிய வைப்பதில் நகராட்சி நிர்வாகம் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ள கொண்டிருக்கிறது. அதே சமயம் விழுப்புரம் புறநகர் பகுதிகளில் வெள்ள நீரை வடிய வைப்பதில் நகராட்சி நிர்வாகம் மெத்தன போக்குடன் இருந்து வருவதாகவே பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றனர். விழுப்புரம் புறநகர் பகுதிகளை சுற்றிலும் ஆயிரக்கணக்கான வீடுகள் இருக்கிறது. அங்கு 5000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். அந்த பகுதிகளில் டிராக்டர் மோட்டார்களை கொண்டு தண்ணீரை அகற்ற வேண்டும் என அப்பகுதிகளில் வசித்து வரக்கூடிய பொதுமக்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். தொடர்ந்து சாலை மறியல் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். அதிகாரிகளுடன் வாக்குவாதத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். இருந்த போதிலும் நகராட்சி நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகமும் தொடர்ந்து மெத்தன போக்குடன் இருந்து வருகின்றனர். இதன் காரணமாக 20 நாட்களை கடந்து விட்ட போதிலும் கூட அங்கு 4 அடி உயரத்திற்கு தண்ணீர் தேங்கி நிற்கிறது. அந்த தண்ணீர் தற்போது கருப்பு நிறத்தில் காட்சியளிக்கிறது. அதாவது கழிவுநீருடன் கலந்திருப்பதனால் கருப்பு நிறத்தில் காட்சியளிப்பதோடு மட்டுமல்லாமல் துர்நாற்றமும் வீசுவதால் அந்த பகுதிகளில் வசிக்க முடியாமல் தொற்று நோய் பரவி சுகாதார சீர்கேடு ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அந்த பகுதிகளில் வடி வைப்பதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்கிறோம் என்று கூறினாலும் கூட ஆனால் அதற்கான எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஜனனி.
தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி பரணிராஜ்.